Sivaganga மாவட்டம் சிங்கம்புணரி பகுதியில் தென்னை மரம் அதிகமாக உள்ளதால் தேங்காய் மட்டையில் இருந்து மஞ்சு உற்பத்தி செய்து செயற்கை கலப்பில்லாத தென்னை நார் கயிறு கொண்டு தேர்வடம் தயாரிக்கும் தொழில் பன்னெடுங்காலமாக நடைபெற்று வருகிறது. இங்கு தயாரிக்கப்படும் கயிறு தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. அதேபோன்று சிங்கம்புணரியில் இருந்து தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கு தேர்வடம் தயார் செய்தும் அனுப்பி வைக்கப்படுகிறது. அந்த வகையில் சிங்கம்புணரி சேவுக பெருமாள் ஐயனார் கோவில் வளாகத்தில் கடந்த 20 நாட்களாக வரலாற்று சிறப்புமிக்க மதுராந்தகம் ஏரிக்காத்த ஸ்ரீராமர் கோவிலுக்கு தேர்வடம் தயாரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தாத்தா, பெரியப்பா, அப்பாவிற்கு பின் மகன், மகள் என 4 தலைமுறையினர் இணைந்து மிகவும் நேர்த்தியாக கலப்பில்லாத இயற்கை தென்னை நார் கொண்டு பிரம்மாண்ட தேர்வடத்தை தயாரித்து வருகின்றனர். தேர்வடம் தயாரிக்கும் பணியில் ஈடுபடும் பணியாளர்கள் அனைவரும் மாமிசம் உண்ணாமல் கடுமையான விரதம் இருந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பணியாளர்கள் அனைவருக்கும் கோவில் வளாகத்தில் சைவ உணவு தயார் செய்யப்பட்டு அங்கேயே உணவு பரிமாறப்பட்டு பணியில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். சுமார் 3 டன் எடையுள்ள 19 இன்ச் சுற்றளவில் 700 அடி நீளத்தில் தேர்வடம் தயாரிக்கும் பணி நேற்றும் இன்றும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பட்டப்படிப்பு முடிந்த நிலையிலும் கூட தனது தந்தையின் மறைவிற்கு பின் கோகிலா என்ற இளம்பெண் தனிப்பெண்ணாக இருந்து தனது பாரம்பரிய தொழிலை விட்டுவிடாமல் வடம் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளார்.
தான் தேர்வடம் தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் நாங்க தான் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா 4 தலைமுறையா செஞ்சுட்டு இருக்கோம். ஐயா, தாத்தா, அப்பா, இப்ப அடுத்து நான் பண்ணிட்டு இருக்கேன். வேலையாளர்கள் எல்லாருக்குமே திருப்தியோட வயிறார சாப்பாடு போட்டு அவங்கள வேலையும் வாங்கி இந்த தேர்வடத்தை இன்னைக்கு செஞ்சு முடிக்கிறோம். நாளைக்கு சிறப்பு வழிபாடு ஒண்ணு நடத்தி நாளைக்கு காலையில ஏரிகாத்த ராமர் கோயிலுக்கு கொண்டு டெலிவரி செஞ்சிருவோம்.